ஏங்க, ஆளுமைனா சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் தாங்க. நீங்கள் இந்த புகைப்படத்தை பார்க்கும்போதே தெரியும். நேற்று வந்து அண்ணா நினைவலயம், அடுத்தது கலைஞர் நினைவலயம், அந்த இடத்துலலாம் புதுப்பிச்சிருக்காங்க போல இருக்கு. அதனுடைய திறப்பு விழா பண்ணாங்க. அங்கே கலைஞருடைய சிலை கூட ஓப்பன் பண்ண அந்த காட்சிகள்லாம் பார்த்தோம். அந்த நிகழ்வுக்கு சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் பங்கெடுத்த அந்த காட்சிகளில் அவர் என்ன மாதிரியான ஒரு ஆளுமை அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக சொல்லணும். இப்போ அயோத்திக்கு சென்றிருந்தார் இல்லையா, ராமர் கோயில் அந்த கும்பாபிஷேகத்துக்கு. அப்போ நரேந்திர மோடி அவர்கள் வராருங்க. வரும்போது சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களை பார்க்கும்போதும் ஒரு ஸ்பெஷலான ஒரு வணக்கம் சொல்லுவார். நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்பார். நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா தமிழக முதல்வர் வந்து வராங்க. எல்லாருக்கும் அந்த இது போட்டிருக்காங்க, இருக்கைகள் போட்டிருக்காங்க. rajinikanth அவர்களை பார்த்த உடனே உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு காட்சிகள். இதெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது இவர் ஆளுமைங்க. rajinikanth அவர்கள் மிகப்பெரிய ஆளுமை அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதே மாதிரி திருமாவளவன் பேட்டி கொடுக்குறாரு. கீழே வந்து டைட்டில் போட்டிருக்காங்க, ரஜினி அவர்கள் சொன்ன வார்த்தை மெய்சிலிர்த்த முதல்வர் இப்படின்னு போட்டிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் எந்த கேப்ஷன் போட்டால் அதுக்கு அதிகமான வியூஸ் வரும் அப்படிங்கிறது. இதுதாங்க ஆளுமை, இதுதான் ஆளுமை. ஆளுமை மிக்க ஒரு நபர் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள்ங்கிறதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. இந்த அரசியல் கட்சி அந்த அரசியல் கட்சி எல்லாம் கதறிக்கிட்டு இருக்கிறோம், அதை பற்றி நமக்கு இல்லை. நம்ம சேனலில் வெல்லும் தமிழில் அரசியல் சம்பந்தமான எல்லா அப்டேட்டுகளும் நம்ம உடனுக்குடன் கொடுக்குறோம். உங்களுடைய ஆதரவு வேண்டும் நண்பர்களே. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன்.